meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல ஒரு 3 விடயங்கள் குறித்து பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, டாக்டர் மகேஷினுடைய மகளை கைது செஞ்சோடனே நாமல் ராஜபக்ஷ ஆத்திரப்பட்டு ஆவேசப்பட்டு பாராளுமன்றத்துல கருத்துரைத்தாரு. செருப்பால் அடிக்கிற மாதிரி பிரதி அமைச்சர் பதில் சொல்லியிருந்தாரு. என்ன எது என்பதை பேசுறதோட சமூக செயற்பாட்டாளர், அரசியல் செயற்பாட்டாளர்களான லலித் மற்றும் முருகானந்தன் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் மீண்டும் விசாரணைக்கு வந்திருக்குது. 15 வயது மதிக்கத்தக்க ஒரு பாடசாலை மாணவருக்கு எய்ட்ஸ் நோய் தொற்றிருப்பதாக சொல்லப்படுது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய பதிவு தாங்கி வருது. டாக்டர் மகேஷியனுடைய மகளை கைது செஞ்சது சம்பந்தமாக பாராளுமன்றத்துல நாமல் ராஜபக்ஷ ரொம்ப ஆத்திரப்பட்டாரு. யாரு டாக்டர் மகேஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையினுடைய நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணராக இருந்து ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ளேயே சத்திர சிகிச்சைக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம் என்றிருந்தும் அவருடைய சொந்த பாமசிலிருந்து அவைகளை கொள்வன செய்வதற்கு நிர்பந்திச்சது மட்டுமல்ல, பல கோடி ரூபாய் லாபம் ஈட்டிய என்ற குற்றச்சாட்டுல அவரும் அவரோடு இணைந்து ஒரு ஊழியரும் அவருடைய பாமசியில வேலை செஞ்ச ஒருத்தருமாக 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. இவங்களுக்கு பிண வேண்டும் என்று சொல்லி ஒரு மனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த மனுவை விசாரிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல அவங்களுடைய சட்டத்தரணியோட அவங்களுடைய மகள் 21 வயது மதிக்கத்தக்க மகளும் கோர்ட்ஸுக்கு வந்திருந்தாங்க. பிணை கொடுக்கறதுக்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலிருந்து வந்த சட்டத்தரணிகள். வாத பிரதிவாதங்கள்லாம் பார்த்த நீதிபதி அவங்களுடைய விளக்கு முறைகளை நீடிக்க செஞ்சதோட மன்று நிறைவடையுது. உடனடியாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சட்டத்தரணி வெளியே வரும் பொழுதோ மகள் வெளியில் வந்து, எனது தாய்க்கு பிணை கிடைக்கலன்னா உங்களை படுகொலை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை விட்டதுனால புகார் அளிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல அவங்க சார்பாக வந்த சட்டத்தரணி என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு சிங்களம் தெரியாது, இவங்க படிச்சது இங்கிலீஷ் மீடியத்துல, அதனால மம மெரணவா நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று சொல்வதற்கு பதிலா மம மரணவா நான் கொலை செய்வேன் என்று சொல்லிட்டா இது ஒரு தவறுதலா வந்த ஒரு விஷயம். தாய் சிறையில் இருப்பதனால மன அழுத்தத்துக்கு காரணமாக தற்கொலை செய்து கொள்வதற்கு தான் சொல்லியிருந்தா என்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த நீதிபதி அவங்கள சிறைக்கு அனுப்பி வச்சு மன வருத்தங்கள், மனவேதனைகள், மன அழுத்தங்கள் இருக்குதா என்ற ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை முடிச்சாங்க. இது குறித்து நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்துல எழுந்து நின்று, ஒரு சாதாரண பெண்ணு தாய் உள்ளுக்கு இருக்கிறா, மன அழுத்தத்துல ஒரு வார்த்தை பிழையாகிச்சு, வார்த்தை சிலிப்பாகிச்சு, ஏதோ ஒரு விஷயத்துல தவறுதலா சொல்லிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய குற்றவாளியை பிடித்து சிறையில் அடைக்கிற மாதிரி அரசு அந்த யுவதிய கொஞ்சம் கூட கருணை காட்டாம உள்ள அனுப்பிச்சே, வெக்கமாயிருக்கு, தலைகுனிவாயிருக்கு இந்த நாட்டுல அப்படின்னு சொல்லி காரசாரமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு.
இதுக்கு பதிலளிக்கிறதுக்கு அடுத்த நாள் வந்து பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங் எழுந்து கேட்டாரு, இதை பற்றி பேசுவதற்கும் கதைப்பதற்கும் ராஜபக்சர்களுக்கு தகுதியும் கிடையாது, அருகதையும் கிடையாது. வெக்கப்பட வேண்டியது நாங்க இல்ல, நீங்க தான். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மகேஷியுடைய மகளை கைது செஞ்சதுக்காக வந்து முதல கண்ணீர் வடிக்கிறீங்களே, ஒரு வார்த்தை ஒரு வசனம் வாயிலிருந்து வந்ததுன்றதுக்காக வசீம் தாஜுதீனை சித்திரவதை செஞ்சு படுகொலை செஞ்சது நீங்க தானே, நீங்க தான் வெக்கப்படணும். மகேஸ்வரர் குழந்தைக்காக பரிதாபப்பட்ட நீங்க அன்னைக்கு வசீம் தாஜுதீனை படுகொலை செய்யும் பொழுது வசீம் தாஜுதீனுடைய குழந்தை பற்றி யோசிச்சிங்களா? அந்த குழந்தையோட வாழ்க்கை பற்றி யோசிச்சிங்களா? தாஜுதீனை பற்றி யோசிச்சிங்களா? யாரை நீங்க யோசிக்கல. அதனால் இன்னைக்கு மகேஷ் சம்பந்தமாக அவங்க குழந்தை சம்பந்தமா நீங்க முதல கண்ணீர் வடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு காட்ட சாட்டமான ஒரு விஷயத்தை செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு. இந்த ஒரு விஷயம் அப்படியே நடந்து முடிஞ்சது. வசீம் தாஜுதீன் பிரச்சனை 2012ஆம் ஆண்டு ஒரு விபத்து என்ன முடிஞ்சது. 2015ஆம் ஆண்டாகும் பொழுது அது ஒரு படுகொலை என்று நீதிமன்றத்துக்கு சிஐடியினர் சொல்லி இருந்தாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு பிறகு சித்திரவதை செய்துதான் கொண்டிருந்தாங்க. அதுக்கு நாங்க அன்றைய நாள் டிஐஜியாக இருந்தவர் அனுர சேனாநாயக்க கைது செய்யப்பட்டாரு, சுமித பெரேரா கைது செய்யப்பட்டாரு, சட்ட வைத்திய அதிகாரி கைது செய்யப்பட்டாரு. அப்படியாக இருந்தா இதனுடைய விசாரணைகள் எங்க போச்சு, என்ன ஆனது அப்படின்றது இன்னும் தெரியாமல் இருக்குது. நாமல் ராஜபக்ச ஒரு இன்டர்வியூல சொல்லும்போது சொன்னாரு, வசீம் தாஜுதீன் என்னோட குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வசீம் தாஜுதீன் உங்களுக்கு நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டு, உங்களோட குடும்பத்துக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருந்தா வசீம் தாஜுதீனுடைய இறுதி சடங்குகள்லையும் இறுதி கிரிகைகளிலும் ஏன் மஹிந்தக்கள் கலந்து கொள்ளல? குற்ற உணர்வா? வசீம் தாஜுதீன் கொலை சம்பந்தம் வரும்பொழுது மஹிந்தக்கள் தான் செஞ்ச ஒரு புரளி பேசப்படுது. அது புரளியாக இருந்தா சுயாதீனமான ஒரு விசாரணையை ஆரம்பிச்சு நீங்க அதிகாரத்தில் இருக்கும்போது அதுக்கான ஒரு தீர்வு கொடுத்து நாங்க இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாமே. எங்குமே நீங்க சொன்னதாக தெரியல. அது ஏ மகேசியின் குழந்தை மீது உங்களுக்கு வந்த அக்கறை எப்பயாவது தாஜிதுன்ற குழந்தைகளை பார்க்கும்போது கவலையா இருக்குன்ற ஒரு வார்த்தை யாரும் சொல்லலையே, ஏன் நீங்க சொல்லல? பொறுத்துட்டு பார்க்கலாம் எதிர்வரும் காலங்கள்ல என்ன நடக்குது ஏது நடக்குது. நிச்சயமாக இப்ப இந்த ஒரு விஷயத்தையும் ஷானி அபேசேகரை தூசி தட்டி எடுக்கணும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய ஒரு வினயமான வேண்டுதலும் கூட. அடுத்த ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லலித் மற்றும் முருகானந்தன் இருவரும் 2011ஆம் ஆண்டு சர்வதேச மனித உரிமை தினத்தன்று வந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான குரல் கொடுக்கும் வகையில் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தினாங்க. அன்றைய தினம் வந்து காணாமல் ஆக்கப்பட்டவங்க இன்று வரைக்கும் இல்லை. இதுக்கு பிறகு 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மல்லாகம நீதிமன்றத்துல போலீசார் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாங்க, இப்படி 2 பேரை ராணுவம் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி. இதுக்கிடையில 2012ஆம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்துல இவர்களுடைய உறவுக்காரர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆள்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செஞ்சாங்க. அதாவது சட்டவிரோதமாக கைது செஞ்சவங்களை நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க, நீதிமன்றத்துக்கு காட்டுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்ட மனு தான் அது.
இந்த ஒரு மனுவை விசாரணை நடத்திய கொழும்பு மேல் நீதிமன்றம் உடனடியாக யாழ் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஒரு கட்டளை பிறப்பிச்சது. இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி இந்த விசாரணைகளை யாழ் நீதவான் நீதிமன்றம் ஆரம்பிச்சிச்சு. பல்வேறு நபர்களை விசாரணை செஞ்சது. கெஹலிய ரம்புக்குவல்லையும் அதுக்கு சாட்சியம் அளிக்க வந்திருந்தாரு. காரணம் என்ன, அவர் தான் அந்த ஊடக பேச்சாளராக இருந்தாரு. அவர் தான் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தாரு, இந்த இரண்டு பேரையும் இராணுவத்தினர் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க, அவங்க இவங்களை கைது செஞ்சிருக்கிறாங்க, அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. அவரும் வாக்குமூலம் கொடுத்தாரு. பிறகு என்ன, அன்று பொறுப்பு வாய்ந்த ஒரு பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் தான் கோட்டபாய ராஜபக்ஷ. அவருக்கும் தகவல் சொன்னாங்க சாட்சியம் அளிக்க வர சொல்லி. ஆனா அவர் என்ன பண்ணினார்னா, சிங்கப்பூருக்கு மருத்துவத்துக்காக போனாரு, வர முடியாதுன்னு அவர் லோயரை அனுப்பி செய்தி சொல்லியிருந்தாரு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வரட்டும் என்ற தவணை காலம் தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் ஜனாதிபதி ஆனதுக்கு பின்னால் என்ன பண்ணினாங்கன்னா, ஒரு ஜனாதிபதி இதுக்கெல்லாம் சாட்சி சொல்ல போறதா, யார் இவங்க, இவங்களுக்காக எதுக்கு சாட்சி சொல்ல போகணும் அப்படின்ற ஒரு ஏதோ ஒரு வகையில இவங்க என்ன பண்ணாங்கன்னா மேன்முறையீடு செஞ்சு ஜனாதிபதி இருக்கும்போதுக்கெல்லாம் சாட்சி சொல்ல முடியாதுன்ற ஒரு விஷயத்த ஒரு ஓர்டர் எடுத்தாங்க. அதுக்கும் எதிராக ஒரு மேன்முறையீடு அளிக்கப்பட்டது. அந்த மேன்முறையீடு என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இதுக்கு சாட்சியம் அளித்தாகணும், அது சட்டவாக்கம் என்ற ஒரு தீர்ப்பு வந்ததுனால பிறகு அவர் சாட்சியம் அளிப்பதற்காக பல்வேறு கட்டங்கள்ல வரவழைக்கப்பட்டார். இறுதியாக 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மீண்டும் அழைக்கப்பட்ட போது இவர் மேன்முறையில் இன்னொரு முறையீட்டு செஞ்சாரு. யாழ் தவிர்ந்த எந்த ஒரு நீதிமன்றத்துக்கும் நான் போக தயார், யாழ் நீதிமன்றத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. யாழ்ப்பாணம் என்ன முள்ளுக்கு வச்சிருக்கிறா? ஏன் யாழ்ப்பாணம்னா பயம்? நீங்க தானே பெரிய பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளராக இருந்தவங்க, யுத்தத்தை முடிச்சவங்க, எவ்வளோ விஷயங்களை பண்ணி முடிச்சிட்டீங்க, இப்ப எதற்கு யாழ்ப்பாணம் தான் இவ்வளவு பயமா இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி சாதாரண மக்கள் கேட்கின்ற ஒரு கேள்வி. இப்போது சானி அபேசேகர சிஐடியினுடைய பிரதானியா வந்ததோட இந்த ஒரு விஷயத்தை தூசி தட்டி எடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு விசாரணைகள் நிச்சயமாக இதுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோட்டாபய ராஜபக்ச வரைக்கும் இந்த ஒரு விசாரணை போகுமா என்று கேட்டால் நிச்சயமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. காரணம், அநீதி என்பது நிச்சயமாக அதுக்கான வெகுமதியை உலகில் கண்டுகொள்வார்கள் என்பது எமது நம்பிக்கை. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு விஷயம் தான் 15 வயது மாணவன் எய்ட்ஸ் நோக்கி இலக்கான சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. 15 வயது மாணவனுக்கு என்னதான் உலகத்துல தெரியும், அவனுக்கு எதனால இந்த ஒரு எய்ட்ஸ் நோய் வந்தது என்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. போலீசார் அதற்கான விசாரணையும் தொடங்கி இருக்கிறாங்க. மகியங்கன பிரதேசத்துல குறித்த ஒரு பகுதியில தான் இந்த மாணவன் எய்ட்ஸ் நோக்கி உள்ளாக்கப்பட்ட செய்தி இப்போது பேசப்பட்டிருக்குது. இவங்க பாடசாலைக்கு போறதாக சொல்லி, பகுதி நேர வகுப்புக்கு போறதாக சொல்லி அங்கும் இங்கும் போறது இல்லையா, ஒரு காட்டு பிரதேசத்துக்குள்ள போய் அவங்க இருந்துட்டு வரதாக சொல்லப்படுது. எப்படி இந்த குழந்தைகளுக்குள்ள இந்த தீய பழக்கம் வந்தது என்பது இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. எனவே ஒரு 15 வயது ஒரு மாணவனுக்கு எய்ட்ஸ் என்பது எப்படி வந்தது என்பது தேடப்பட வேண்டிய ஒரு விஷயம். சிறுவர் பாதுகாப்பு சம்பந்தமாக பேசப்படுகின்ற இந்த நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒழுக்க இனத்தினுடைய உச்சத்தை தொட்டிருக்குது என்பதுதான் சொல்ல வேண்டும். எனவே மாணவ பருவ காலத்தில் இப்படியான ஒரு விஷயங்கள் எப்படி உருவானது என்ற விஷயம் குறித்து அனைத்து சமூகத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு தனிநபரும் சிந்திக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இதுக்கான மிக முக்கியமான காரணங்கள் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, தீய நண்பர்களுடைய சகவாசம், இரண்டாவது வந்து போதைப் பொருள் என்ற ஒரு பாவனை, அடுத்த ஒரு விஷயத்தை வந்து ஃபோனில் ஆபாச படங்களை பார்க்கறதுக்கு மாணவர்கள் பழகி கொண்ட ஒரு விஷயம். எல்லார கைகளிலும் ஃபோன், டச் ஃபோன், உலகமே கைக்குள்ள வந்தாச்சு. இதில் யாரை யார் கட்டுப்படுத்துறது என்பது தெரியாத ஒரு சூழ்நிலை. அடுத்த ஒரு விஷயம் டீனேஜ் பருவ காதல். இவைகள் அனைத்துமே குழந்தைகள் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு என்பதுதான் மிகப்பெரிய கவலையும் துக்ககரமான ஒரு செய்தியாக இருக்கிறது. என்னதான் கல்வி மட்டம் உயர்ந்தாலும் ஒழுக்கம் வீழ்ச்சி அடைந்து கொண்டு போவதை பார்க்கப்படுகிறது. எனவே மத ரீதியாக நாம் செய்ய வேண்டிய அறப்பணிகளும் அறநெறி பாடசாலைகளும் இல்லை என்பதுதான் இங்கு எமக்கு புரிகிற ஒரு விஷயம். எனவே குழந்தைகள் என்பது எமது சொத்து. அந்த குழந்தைகள் இப்படி சீரழிவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். எனவே சமூகத்தில் இருக்கின்ற அனைவருமே அரசையோ பாடசாலையோ நிறுவனங்களை குறை சொல்வதை விட்டு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து சிந்திக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது என்பதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்லுகின்ற ஒரு எடுத்துக்காட்டு. எனவே இவர்கள் பாடசாலை எங்கு போகிறார்கள், யாரோட பழகுகிறார்கள், எத்தனை மணிக்கு கிளாஸ் நடக்குது, எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்க, என்ன ஏதுன்ற ஒரு விஷயத்துல கண்டிப்பாக ரொம்ப அக்கறையாக பெற்றோர் இருக்க வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய வினயமான ஒரு வேண்டுகோள் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.